அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரெஜிஸ். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது கொட்டாங்குச்சி இட்லி சொல் கதை கூற வந்துள்ளேன். எழுதினவர் பெயர் கா. கோமதி சு சுந்தரராஜன். இரண்டு நாட்களாகவே விடாத மழை பெய் பெய்ஞ்சது. ஆட்டம் போட்டாள் இனியா. மறுநாள் இன்றும் மழை பெய்யவில்லையே. வ- இனியாவுக்கு வருத்தமாக இருந்துச்சு. அப்பாடி, மழை மழை இல்லையே, மாவுக்கு நிம்மதி. சமைக்க ஆரம்பித்தாள். தோட்டத்திற்கு போனாள். ஈரமணலை கிளறினாள். அங்க அம்மா கூப்பிட்டதுமே ஓடி வந்தாள் இனியா. அந்த கொ- அந்த சின்ன டம்ளரை எடு
அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களா?
அவ- அவங்க அம்- ஆ அவங்க அம்மா சொன்னாங்க.
ம், சரி.
அப்புறம் அவன் கை கழுவிட்டு வந்து டம்ளர் எடுத்து தந்தான். கொட்
ஏன் கை கழுவுனா?
இது மண்ணா இருந்ததுனால.
சரி, ஓகே. ஆ, டம்ளர் எதுக்கு டம்ளரு?
ட இது மாவு ஊற்றி கொட்டா டம்ளர்.
என்ன இட்லி?
டம்ளர் இட்லி செய்யறதுக்கு கேட்டாங்க.
ஆ, ஓகே.
அவ செஞ்சு கொடுத்தா. அந்த டம்ளர்ல மாவை எடுத்து போட்டாங்களாம். அப்புறம் இட்லி குண்டா மேலே வச்சு வேக வச்சாங்களாம். அப்ப இனியா தோட்டத்துக்கு போ தோட்டத்துக்கு மறுபடியும் போனானாம். அப்போ அவளுக்கு ஒரு ஐடியா வந்ததாம். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துட்டு வந்து, அவ ஒரு நல்லா பெரிய தட்டு எடுத்துட்டு வந்து கொட்டாங்குச்சியில் மண்ணை போட்டு அமுக்கி வச்சானாம் தட்டில். கொட்டாங்குச்சி இட்லி ஆறு செஞ்சானாம். அப்புறம் அவங்க அம்மா டம்ளர் இட்லி ரெடி, இனியா வா அப்படின்னு சொன்னாங்களாம். இ- இனியா கொட்டாங்குச்சி இட்லி ரெடிமா, வாங்க வான்னு சொன்னாங்களாம். நன்றி, வணக்கம்.